Hi friends, Vendakaai Kaarakuzhambu இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வெண்டைக்காய் எடுத்துக்கோங்க. சின்ன சின்ன சைஸில் உள்ள வெண்டைக்காயை நல்லா கழுகிட்டு நாலாக கீறிக்கிங்க. அந்த வெண்டைக்காயோட பாதி தூரம் வரைக்கும் தான் அந்த கீரல் வந்து இருக்கணும். அதுக்கு வந்து உள்ளே ஸ்டஃப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, நிலக்கடலை பொடி, கொஞ்சம் உப்பு, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வெண்டைக்காய்க்குள்ளே நல்லா ஸ்டஃப் பண்ணுறதுக்கு உள்ளே நல்லா பொடியை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்குங்க. பொரித்து எடுக்கும்போது அந்த மசாலா அதில் வந்து எண்ணெயில் படும், அது நல்லா கருகிரும். அதனால் வந்து நீங்கள் வேறு எண்ணெய் யூஸ் பண்ணிக்கிங்க. கடுகு, வெந்தயம், உளுந்தம்பருப்புலாம் போட்டு தாளித்து, வெங்காயம் போட்டு தாளித்து, பூண்டும் போட்டுக்குங்க. வதக்கிட்டு ரெண்டு தக்காளி வந்து அரைச்சி சேர்த்துக்குங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. நான் மிளகாத்தூளும் மல்லித்தூளும் ரெண்டும் சரிசமமாக தான் சேர்த்துருக்கேன். உப்பும் போட்டு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவு புளி தண்ணி ஊற்றி நல்லா பச்சை வாசனை போக கொதிக்க விட்டுருங்க. இப்போ வெண்டைக்காய் எடுத்து போடுங்க. வெண்டைக்காய் வெந்ததுக்கப்புறமா நிலக்கடலை பொடி ஒரு ரெண்டு கரண்டி நான் போட்டிருக்கேன். தேங்காய் யூஸ் பண்ணலை. செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.